ஸ்டேஷன் ஒன் இருக்குது, G T A Vice City, so Need for Speed next அப்படியே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ வேறு லெவல் இது. இந்த மினி ஹெச்டிஎம்ஐ அவுட்டில் கனெக்ட் பண்ணி. ஸோ அடுத்தது இது உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சோலை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட சஜஷன் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணலாம். அடுத்தது வந்து இது PlayStation one game, God of வாரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சரியான தரமான ஒரு சம்பவமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என் கையில் இருக்கிற இந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா கையிலையும் விளையாடலாம், டிவிலையும் கனெக்ட் பண்ணி ஆடலாம். அதில் வந்து ஒயர்லெஸ் ஜாஸ்டிக்கும் கனெக்ட் பண்ணலாம். வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணி ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து ஒரு கன்சோலில் நல்ல ஒரு கிளாரிட்டியில் எல்லா பிளாட்ஃபார்மில் இருக்கிற கேமும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் விளையாடலாம். சேம் டைம் இதில் ஹெச்டிஎம்ஐ அவுட்புட்டும் இருக்குது. டிவியில் கனெக்ட் பண்ணி நீங்கள் டிவிலையும் வந்து விளையாடிக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பிராண்ட் வந்து க்ரீன் லயன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டிவ் மோட்டர் இருக்குது, three point five inch H D display, அப்புறம் ஒன் ஜிபி ரேம் இருக்குது. ஸோ இதோட பேக்கில் இருக்கிற இந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதோட கான்ஃபிகரேஷன். ஸோ சிபியூ, அப்புறம் ரேமு, அப்புறம் வந்து ஸ்டோரேஜ் வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி, சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா லைனக்ஸ் சிஸ்டம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன இதில் வந்து இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ அவுட்புட் டிவியில் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். அப்புறம் two thousand six hundred M H, அப்புறம் ஒயர்லெஸ் கனெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜா டேரெக்டாக நீங்கள் கேம் பேடை கனெக்ட் பண்ணி விளையாடிக்கலாம். சரிங்களா? இது வந்து கன்சோல் கையில் விளையாடுற கேம் மட்டும் இல்லை, ஒரு கன்சோலும் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ப்ளே ஸ்டேஷன் கேம்லேருந்து எல்லா கேமும் விளையாடலாங்க, வேறு லெவலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கேமருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து எல்லா பிளாட்ஃபார்மும் ஒரே ஒரு கன்சோலுக்குள்ளே கொண்டு வரலான்றது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ சூப்பராக வேறு லெவலாக கேம் பாய் போல் வந்து பார்த்தீங்கன்னா இது டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த பிராண்டு. இது நல்ல ப்ரீமியமான கம்பெனி இது க்ரீன் லயன். ஸோ பேக்கில் பாருங்கள், இந்த joystick L one L two R one R two அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக்கில் இருக்கிறது அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூமெண்ட்டு, செலக்ட்டு, அப்புறம் பாம், அப்புறம் ஜம்ப்பு அதெல்லாம் இருக்குது. சைடில் இது பவரு, கீழே ரீசெட்டு, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு போட்டுக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதாவது கேம்லாம் இதில் லோட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து வால்யூம் ப்ளஸ் மைனஸ். சரிங்களா? கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சி டைப்பு சார்ஜர் வந்து இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. மேலே வந்து மினி ஹெச்டிஎம்ஐ. சரிங்களா? நார்மல் ஹெச்டிஎம்ஐ கிடையாது, மினி ஹெச்டிஎம்ஐ. இதுலேருந்து நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி வேறு லெவலில் கேம் ஆடலாம். ஸோ இந்த பவர் பட்டனை கண்டினியூவாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பூட் ஆகி வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைனக்ஸ் சிஸ்டம் இருக்குது உள்ள. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் கேம் கன்சோல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குது கேம் பாய். அந்த போல் கிடையாது இதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு லெவலான கேம்ஸ்லாம் உள்ளே இருக்குது. நம்ம அதை தான் இப்போ ப்ளே பண்ண போகிறோம். ப்ளே ஸ்டேஷன் கேம்ஸ் எல்லாமே இருக்குங்க இதில். ஸோ ப்ளே ஸ்டேஷன் இருக்குது, நிட்டாண்டோ என் சிக்ஸ்டி ஃபோரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபெமிகானு, அப்புறம் இன்னும் என்ன இருக்குது, அப்புறம் ட்ரீம் ட்ரீம் கேஸ்ட்டு, ஸோ போன்ற எல்லா கேமும் வந்து பார்த்தீங்கன்னா SEGA கேம்லேருந்து நிட்டாண்டோ கேம்லேருந்து ப்ளே ஸ்டேஷன்லேருந்து எல்லாம் இந்த ஒரு கன்சோலுக்குள்ளே வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒன்று நீங்கள் வாங்கினா போதும், சரிங்களா? எந்த ப்ளே ஸ்டேஷனும் உங்களுக்கு தேவையில்ல, எந்த எக்ஸ்பாக்ஸும் தேவையில்ல, எதுவுமே வேணாம். இந்த ஒன்றுக்குள்ளே வந்து எல்லா கேமும் இருக்குது. ஸோ ஒரு என்ன சொல்லணும், ரிட்ரோ கேம் பிளேயராக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த கன்சோல் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் ப்ளே ஸ்டேஷன் ஒன்று, பிஎஸ்பி அந்த கேம்லாம் கூட பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதுக்குள்ளே போய் நீங்கள் கேம் ஆடிக்கலாம், சரிங்களா? அது போல் என்ட்ரி லெவல் இருக்குது, ப்ளே ஸ்டேஷன் டூ கிடையாது, ஒன்று இருக்குது, பிஎஸ்பி இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட டிஸ்பிளே. என்ன செம்மையாக இருக்குது பாருங்கள், ஹெச்டி டிஸ்பிளே. ஸோ வேறு லெவலில் இருக்குது இது வந்து. ஏன்னா ஐபிஎஸ் ஸ்க்ரீன் தான் போட்டிருக்காங்க, ஹெச்டி இன்னும் கிடையாது. ஆனால் ஸ்க்ரீன் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. Three point five inch screen, full ஹெச்டியில் நீங்கள் வந்து டிவியில் கனெக்ட் பண்ணி ஆடலாம். பாருங்கள், பிஎஸ்பி இருக்குது, அப்புறம் வந்து ட்ரீம் கேஸ்ட் ட்ரீம் கேஸ்ட் இருக்குது, அப்புறம் வந்து ப்ளே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. ஸோ இது ப்ளே ஸ்டேஷன் ஒன்று. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது ஆர்கேடியம் கேம் கேம்லாம் இருக்குது. மற்றதெல்லாம் இதுக்குள்ளே போய் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைட்டிங் கேம்ஸ் தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு விஆர் கேம் இருக்குது, ஜிடபிள்யூ இருக்குது, கேம் பாய் இருக்குது, ஃபெமிகான் இருக்குது, சூப்பர் ஃபெமிகான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓ வாவ், வேறு லெவலுங்க. இதில் கேம் பாய்லேருந்து எல்லாமே இருக்குது ஓவராலாக. இதில் நீங்கள் இந்த ஒரு கன்சோல் போகிற பாருங்கள், நிட்டாண்டோ சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது, என் சிக்ஸ்டி ஃபோர் கேம்ஸும் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாவ், இவ்வளோ கேம் இருக்குது. ஸோ நம்ம பிஎஸ்பிக்குள்ளே போய் பார்த்தா பிஎஸ்பியில் பாருங்கள் வைஸ் சிட்டி இருக்குது, ஜிடிஏ வைஸ் சிட்டி இருக்குங்க, இதான் main. So play station game, Pacman இருக்குது, டிரான்சர்வேனியா இருக்குது. ஸோ ட்ரீம் கேஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதில் கிரேசி டாக்ஸி, ஸோ அப்புறம் நிறைய இந்த ஃபைட்டிங் கேம் தான் இதில் இதில் இருக்கும். டி ஸோ சானிக் கேம்லாம் இருக்குங்க. சானிக்லாம் நீங்கள் விளையாடி இருப்பீங்களே. இப்போ ப்ளே ஸ்டேஷன் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்ப்போம். ஏலியன் கேம் இருக்குது, அலாதீன் இருக்குது, பயோஷாக் இருக்குது, அப்புறம் பேர்ட் ஆஃப் ஃபயர், அப்புறம் இதிலும் டிரான்ஸ்ஃபர்மேனியா இருக்குது, காட் ஆஃப் வார்லாம் இருக்குது, அப்புறம் கிராஷ் பெண்டகேஸ்னு ஒரு கேம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் இருக்குது. கிராண்ட் டஸ்மோ கூட இருக்குது, ஜிடிஏ இருக்குது, இதுலேயும் வாய்ஸ் சிட்டி, அப்புறம் பெப்சி மேனு. ஸோ வேறு லெவலுங்க இது. இந்த ஒரு கன்சோல் போதும். ஸோ இப்போ இதில் நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச கான்ட்ரா கேம். இது வந்து பார்த்திங்கன்னா எயிட் பிட் கேமு. ஸோ இதை பிகினிங்கில் இதில் ஆடி பார்க்கலாம். ஸோ நம்ம கான்ட்ரா கேம் எல்லோரும் விளையாடி இருப்போம். ஸோ கான்ட்ரா கேம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எயிட் பிட் கேம்லேருந்து ஆரம்பித்து சிக்ஸ்டி ஃபோர் பிட் கேம் வரைக்கும் இருக்குங்க. இதில் சிம்பிளாக சொல்லப்போனால் அதான் எயிட் பிட்டில் ஆரம்பித்து sixty four bit, sixty four பிட்டில் என்ட்ரி லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷன் ஒன் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். ஸோ வேறு என்ன இதில் இருக்குது அப்படின்னா இது வந்து நின்டெண்டோவில் கான்ட்ராவில் அட்வான்ஸ். ஸோ அட்வா இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டேஷன் கேமு, சரிங்களா? ப்ளே ஸ்டேஷனில் வரும், பிஎஸ் ஒனில் வரும்.
வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அப்போல்லாம் விளையாடிருப்போம் வேறு லெவலில். ஓ நல்ல கிராஃபிக்ஸ் நீங்கள் எதிர்பார்த்து விளையாடு விளையாடுற மாரி வேணும் அப்படின்னா ப்ளே ஸ்டேஷன் த்ரீ லெவலில் அதை சப்போர்ட் பண்ணாது. அன்டில் ப்ளே ஸ்டேஷன் ஒன் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? இது வந்து சானிக் சொன்னல, இது வந்து சீகாவோட கேமு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்களாம் ஆடிருப்பீங்க. இது ப்ளே ஸ்டேஷன் ஒன்னில் வர்றது. வேறு லெவலில் இருக்குது இதில் ஆடுறதுக்கு. ஸ்க்ரீனும் நல்லா பெருசாக இருக்குங்க. அதான் இப்போ வந்து Vice City, G T A Vice City, இது ப்ளே ஸ்டேஷன் தான். அந்த சிம்பிள் வந்துச்சு பாருங்க கீழே. ஸோ டிவியில் கனெக்ட் பண்ணி ஆனால் வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கையில் க விளையாடி பார்ப்போம். அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்ஐயில் கனெக்ட் பண்ணி டிவிலையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அதே போல் தான் எல்லாமே. சரிங்களா? வாவ், வேறு லெவல். இந்தமாரி ஒரு கன்சோல் ஒன்று வாங்கினா போதும், எல்லா கேமும் எல்லா பிளாட்ஃபார்மும் ஒன்று ஒன்றுக்குள்ளே வந்துடுது இல்லை இன்பில்ட்டாக. அதான் விஷயமே. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக்மேன், இதுவும் ப்ளே ஸ்டேஷன் கேம் தான். இது வந்து சிக்ஸ்டி ஃபோர் பிட்டில் வரும். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எயிட் பிட்டில் விளையாடிருப்போம். இது சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு, இன்னும் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் அட்வான்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கேம் என்ன சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணலாம். Entry level up to PlayStation one வரைக்கும் ஒரு சில பேர்லாம் விளையாடிருப்பீங்க. ப்ளே ஸ்டேஷன் டூலாம் கூட ரொம்ப பிடிக்கும். ப்ளே ஸ்டேஷன் த்ரீலேருந்து கிராஃபிக்ஸ் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். அது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு விருப்பம் இருக்காது. ஒரு சில பேர் இந்த என்ட்ரி லெவலே விளையாடின்னு இருப்பீங்க. So Need for Speed next பாருங்கள், எல்லாம் வேறு லெவலு. இதில் இந்த ஒரு க கன்சோலில் எல்லாமே சூப்பராக இதில் சப்போர்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இந்த ஒயர்லெஸ் கேம் பேடை வந்து பார்த்திங்கன்னா பா இதில் கனெக்ட் பண்ணி நம்ம ஆடி பார்த்துடலாம். இந்த ஒயர்லெஸ் கேம் பேடுக்கு செப்பரேட்டாக நான் எந்த ரிவ்யூவும் போடல. இதில் நம்ம ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி ஒன்றா கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த கேம் பேடில் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயம்னா, இது வந்து நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கேம் பேடு பிசிக்கு யூஸ் பண்ணலாம், ப்ளே ஸ்டேஷன் ஒன்றுக்கு, ப்ளே ஸ்டேஷன் பிஎஸ் த்ரீயில் நான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், அதில் வேலை செய்யுது. இந்த க்ரீன் லைன் இந்த கன்சோல்லையும் கனெக்ட் பண்ணிட்டேன், எல்லாத்துலேயும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பாக்ஸ் போல் கனெக்ட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மைக்ரோ யூஎஸ்பி கனெக்டர் ஒன்று வாங்கணும். வாங்கினீங்கன்னா இந்த கன்சோலில் நீங்கள் கனெக்ட் பண்ணி இன்னொரு பக்கம் வந்து நார்மல் யூஎஸ்பி வரும், C type to U S B. So அந்த அந்த கன்வெர்டர் ஒன்று வாங்கணும். நீங்கள் அந்த அடாப்டர் வாங்கி தான் நீங்கள் போடணும். சரிங்களா? இது அப்புறம் இன்னொன்று சொல்ல மாட்டேன், ஆண்ட்ராய்டும் இது சப்போர்ட் பண்ணும் இந்த கண்ட்ரோல், இந்த கன்சோல். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா கன்சோல்ன்ற பாருங்கள், இந்த இது கேம் பேடு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போல் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு ஃபோனும் வந்து கனெக்ட் பண்ணி அதை வழியாக நீங்கள் ஃபோன்லேயும் விளையாடிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கீழே இந்த சி டைப்பில் இந்த கன்வெர்டர் கனெக்ட் பண்ணி அந்த பக்கம் வந்து யூஎஸ்பி வரும். யூஎஸ்பியில் வந்து இந்த டாங்கிள் கனெக்ட் பண்ணணும், ஒயர்லெஸ் டாங்கிள். ஸோ ப்ளூடூத்தும் இருக்குங்க இந்த Game pad. So இந்த கேம் பேடை பற்றி உங்களுக்கு எதனா டவுட் வேணும், இதை பற்றி எதனா ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வேணும்னா தனியாக ஒரு வீடியோ போட சொல்லுங்கள், நான் போடுறேன். ஹோம் பட்டன் கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணி இருந்தீங்கன்னா ரெண்டும் கனெக்ட் ஆகிடும். பிளிங்க் ஆகி அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த ரெட் கலர் லைட்டு அந்த கனெக்ட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ வேறு லெவல் இது இந்த ஒயர்லெஸ் கேம் பேடு. சரிங்களா? அப் டவுன் எல்லாமே வேலை செய்யும். ஆனால் நீங்கள் பிஃபோர் that வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த க்ரீன் லைனுக்குள்ளே போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த மேப்பிங் பண்ணணும். மேப்பிங் சொல்லுவாங்கள்ல, அந்த பட்டன் எல்லாமே நீங்கள் மேப்பிங் பண்ணி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சூப்பராக வேலை செய்யும். ஸோ இது டிஃபால்ட்டாக ஒரு சில வேலை செய்யும். ஸோ இப்போ நான் ஹெச்டிஎம்ஐல கனெக்ட் பண்ணுறேன், டிவியில் கனெக்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அந்த ஸ்க்ரீன் டிவிக்கு வந்துடும். சரிங்களா? ஸ்க்ரீன் ஆஃப் மோடில் இருக்குது, இப்போ ஆன் மோடில் ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக ஹெச்டிஎம்ஐ டூவில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பிஎஸ்பி இதில் நல்லா ஸ்க்ரீனில் பெருசாக உங்களுக்கு தெரியும். பிஎஸ்பி இருக்குது, அப்புறம் ட்ரீ ட்ரீம் கேஸ்ட் இருக்குது, பிஎஸ் ஒன் இருக்குது, சிபிஎஸ் ஒன் இதெல்லாம் என்னன்னு தெரியல, இதெல்லாம் நம்ம விளாண்டுது கிடையாது. நெட்ஜியோ கேமு, அப்புறம் கிராஷ் பண்டக்கட், இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டேஷன் கேமு. சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். கிராஃபிக்ஸு ஓரளவுக்கு ஓகே, ரொம்ப கேவலம் சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்கல்ல, இந்த H D M I out, mini H D M I அவுட்டில் கனெக்ட் பண்ணி. ஸோ அடுத்தது இது ஜிடிஏ வைஸ் சிட்டி, இதுவும் வேறு லெவலில் ஆடலாம். நம்ம அந்த சின்ன ஸ்க்ரீனில் பார்த்துருப்போம், இப்போ டிவியில் கனெக்ட் பண்ணி பெரிய ஸ்க்ரீனில் விளையாடிக்கலாம். சரிங்களா? எத்தனை பேருக்கு இந்த கன்சோல் பிடிச்சிருக்கு? நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த கன்சோல் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் கம் கமெண்டில் மென்ஷன் பண்ணலாம். இதோட ரேட்டிங் இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லை பிடிக்கலையோ, இல்லை ரொம்ப ஒஸ்ட்டான கன்சோல், இல்லை எப்படி உங்களுக்கு வந்து உங்களோட சஜஷன் இந்த வீடியோவில் நீங்கள் மெ மென்ஷன் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பருங்க, வேறு லெவலில் இருக்குது. இது battery backup, display clarity, sound effect, இந்த கீபேடு ஃபங்க்ஷனு அதெல்லாமே குவாலிட்டி நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. ப்ளே ஸ்டேஷன் ஒன் வரைக்கும் இதில் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து கேமும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த மெமரி கார்டில் ஆட் பண்ணி போட்டுக்கலாம், பத்திர இதில் இருக்கிற கேம் இல்லாமல். ஆனால் இதில் இருக்கிற கேமை நீங்கள் ஆடி முடிக்கிறதுக்கே எப்படியும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பிளாட்ஃபார்மும் ஒரே கன்சோலில் வந்துருச்சு இல்லை. ப்ளே ஸ்டேஷனா ப்ளே ஸ்டேஷன் மட்டும் இல்லை, SEGA கேம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிட்டாண்டோ கேம் இருக்குது, அப்புறம் எல்லாமே இருக்குங்க இந்த ஒன்றுக்குள்ளே. ஃபெமிகான், சூப்பர் ஃபெமிகான் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஒயர்லெஸில் சூப்பராக கன கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஆகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிட் ரேலி கேம் ஆட போகிறோம் பாருங்கள். கிராஃபிக்ஸ் வந்து அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி இந்த சின்ன கன்சோலில் இந்த அளவுக்கு டெலிவரி ஆகுதுன்னே தெரியல. இந்த அளவுக்கு அந்த ரேஷியோ, அந்த பிக்சல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்கானுங்க. ஆ சைனா கம்பெனினா சைனா கம்பெனி தான். டுவெல் மந்த் வாரண்டி வேறு கொடுக்குறாங்க. செவன் ஹவர்ஸ் வந்து பேட்டரி பேக்கப் நிற்குமா. நானும் யூஸ் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேட்டரி அந்தளவுக்கு ஒன்றும் ட்ரெயின் ஆன மாரி தெரியல. ஒன் வீக் ஒன்ஸ் போட்டால் நல்லா இருக்குது, பேட்டரி நிற்கிது. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சோலை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட சஜஷன் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணலாம். அடுத்தது வந்து இது PlayStation one game God of வாரும் விளையாடி காட்டிடுறேன் பாருங்கள். இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? ஸோ ஃபுல்லாக டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றொரு ரிவ்யூ வீடியோவில் பார்க்கலாம். Thank you.